நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத் ஊடகத்தின் செய்திகளுடன். ஓட்டமாவடி மஜ்மா நகரில் அமையப்பெற்றுள்ள கொரோனா மையவாடியில் புதிதாக நிர்மாணம் பெற்ற பைத்துல் ஹைரா பள்ளிவாசலும் அதனுடன் கூடிய பல்துறை கட்டிட தொகுதியும் கடந்த செவ்வாய்க்கிழமை 2/10/2024 மாலை அசர் நேரமான பிற்பகல் 3:20 மணிக்கு வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டு மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டது. Beruwala சீனன்கோட்டையைச் சேர்ந்த ஹாஜியானி மர்ஹூமா எரிஃபத்துல் ஹைராவின் ஞாபகார்த்தமாக அவரது கணவர் AZM Jawahir Hajiyar மற்றும் அவரது பிள்ளைகள் குடும்பத்தினரால் பல லட்சம் ரூபாய் செலவில் இப்பள்ளியும் கட்டிடமும் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது. அன்றைய தினம் அசர் தொழுகையோடு பள்ளிவாசல் திறக்கப்பட்டதோடு சீனன்கோட்டை பள்ளிவாசல் முஅத்தின் ஜஹ்ரான் முர்சி அசான் நிகழ்த்தினார். பள்ளிவாசல் வக்குப் செய்யப்பட்டு அதற்குரிய சாவி பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டது. அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் பொருளாளர் கலாநிதி அஸ்வர் அசாஹிம் அல் அஸ்ஹரி, முஸ்லிம் சமய கலாசார திணைக்கள பணிப்பாளர் MSM Nawaz உட்பட மேற்படி திணைக்கள உயர் அதிகாரிகள், சீனன்கோட்டை பள்ளிச்சங்க இணைச் செயலாளர் MMM Shihab Hajiyar உட்பட பள்ளிச்சங்க உறுப்பினர்கள், மட்டக்களப்பு மாவட்ட உலமா சபை, வாழைச்சேனை ஓட்டமாவடி உலமா சபை முக்கியஸ்தர்கள், கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபை செயலாளர் உட்பட உயர் அதிகாரிகள், ஓட்டமாவடி பிரதேச செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், சீனன்கோட்டை, ஓட்டமாவடி, ஏறாவூர், காத்தான்குடி, வாழைச்சேனை உட்பட கிழக்கு மாகாணம் மற்றும் நாட்டின் பல பகுதிகளையும் சேர்ந்த பெருமளவிலான முஸ்லிம்கள் பங்கு பெற்றினர். கொரோனாவினால் மரணித்து அங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக துஆ பிரார்த்தனையும் இடம்பெற்றதோடு ஹலரா திக்கர் மஜ்லிஸும் நடத்தப்பட்டமை விசேட அம்சமாகும். கொரோனா ஜனாசாக்களை இரவு பகல் பாராது அடக்கம் செய்வதில் தியாகத்தோடு அர்ப்பணிப்பு செய்த அனைவருக்கும் நினைவு சின்னங்கள் கையளிக்கப்பட்டன. ஜவாஹிர் ஹாஜியாரின் குடும்பத்தினரால் கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபை செயலாளர் எம் ஷிஹாப்தீன் அவர்களுக்கு விசேட நினைவு சின்னம் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
இதனை சீனன்கோட்டை பள்ளிச்சங்க இணைச் செயலாளர் MMM Shihab Hajiyar, AZM Jawahir Hajiyar, Alhaj Ahsar Jawahir, Alhaj Rekas Jawahir, அகில இலங்கை ஜமியத்துல் உலமா பொருளாளர் கலாநிதி அஸ்வர் அசாஹிம், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் பணிப்பாளர் MSM Nawaz ஆகியோர் இணைந்து கையளித்தனர். காத்தான்குடி ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான உலமா சபையின் சார்பில் கலீஃபத்து ஷாதுலி மௌலவி முஹம்மத் ஷாஜஹான் ஃபலாஹி மற்றும் மௌலவி முஹம்மத் மன்சூர் ஃபலாஹி ஆகியோரினால் அல்ஹாஜ் AZM Jawahir, Alhaj Ahsar Jawahir ஆகியோரின் சேவைகளை கௌரவித்து பொன்னாடை போர்த்தப்பட்டு கௌரவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். கிழக்கிழங்கையின் மூத்த உலமாவும் காத்தான்குடி ஜாமியத்துல் ஃபலாவின் உப அதிபருமான மௌலவி முகமது அமீன் ஃபலாஹி, ஏறாவூர் பகுதிக்கான ஷாதுலியா தரிகாவின் கலிஃபா மௌலவி முகமது பதுருத்தீன் ஷர்கி, வாழைச்சேனை பகுதிக்கான ஷாதுலியா கலிஃபா அப்துல் மஜீத் ஷர்கி, காத்தான்குடி பகுதிக்கான மேற்படி கலிமா மௌலவி ஷாஜஹான் ஃபலாஹி, வாழைச்சேனை பகுதி மூத்த உலமா மௌலவி MM Anwar Batcha Sharqi, அகில இலங்கை ஜமியத்துல் உலமா உப தலைவர் மௌலவி SL Naufar, முன்னாள் உப தலைவர் முகமது கலீல் ஆலிம், கண்டி மாவட்ட உலமா சபை தலைவர் மௌலவி முகமது உமர்தீன் ஆலிம் உட்பட மற்றும் பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
ஓட்டமாவடி மஜ்மா நகர் கொரோனா மையவாடிக்கு வந்திருக்கிற சீனாக்கோட்டையை சேர்ந்த அல்சார் அங்கிளோட பள்ளி ஓப்பனிங்காக வந்த அங்கே தனி முஸ்லீமாக்கள் இல்லாமல் சிங்களாக்கள், பௌத்த ஆக்கள், மற்றது தமிழாக்கள், முஸ்லீமாக்களும் அடக்கி இருக்கிற அது பொது கட்டிடமாக. காலம் சென்ற அல்சர் ஹஜியார்
இச்செய்தியினை வழங்கியவர் Beruwala VM Mukhtar.
உம்மா ஐயா அவங்களுக்காக ஓட்டமாவடி மஜ்மா நகர் கொரோனா மையவாடிக்கு வந்திருக்கிற
மற்றும் இந்த தகவலை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் காத்தான்குடி பிராந்திய செய்தியாளர் முகமது பாயிஸ்.
சீனாக்கோட்டையை சேர்ந்த அல்சார் அங்கிள்ட பள்ளி ஓப்பனிங்காக வந்த அங்கே தனி முஸ்லீமாக்கள் இல்லாமல் சிங்களாக்கள், பௌத்த ஆக்கள், மற்றது தமிழாக்கள், முஸ்லீமாக்களும் அடக்கி இருக்கிற அது பொது கட்டிடமாக. காலம் சென்ற அல்சர் ஹஜியார் உம்மா ஐயா அவங்களுக்காக.